Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. 10th Standard Science, Unit 17, Reproduction in Plants and Animals. 17.7.1 Male Reproductive Organ, Structure of Testes. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. 17.7.1 Male Reproductive Organ, Structure of Testes. ஆண் இனப்பெருக்க உறுப்பு, விந்தகத்தின் அமைப்பு. Testes are the reproductive glands of the male that are oval shaped organs which lie outside the abdominal cavity of a man in a sac-like structure called scrotum. அதாவது விந்தகம் ஆண் இனப்பெருக்க சுரப்பியாகும் அப்படின்னாக்கா அந்த விந்தகத்துக்குள்ளதான் இனப்பெருக்கத்தை தூண்டக்கூடிய டெஸ்டாஸ்டிரான் அப்படிங்கிற ஹார்மோன் சுரக்கிறது. அதனால தான் இந்த விந்தகம் ஆண் இனப்பெருக்க சுரப்பி அப்படின்னு சொல்றாங்க. இது பார்ப்பதற்கு முட்டை போன்ற வடிவத்தை கொண்டுள்ளது. வயிற்றுக்குழியின் வெளிப்புறத்தில் காணப்படும் பை போன்ற இந்த அமைப்பு விதைப்பை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இந்த வயிறு, இந்த வயிற்றுக்குழியின் அடிப்புறத்தில் இந்த ஆணுறுப்புக்கு கீழாக அமைந்துள்ள இதுதான் டெஸ்டிஸ், விந்தகம். இது ஒரு பை மாதிரி தோள்களில் மூடப்பட்டிருக்கு இல்லையா, அதைத்தான் ஸ்க்ரோட்டம், விதைப்பை அப்படின்னு சொல்றாங்க. Now we shall study the various cells which are present in the testis. Each testis is covered with a layer of fibrous tissue called tunica albuginea. ஒவ்வொரு விந்தகத்தையும் சூழ்ந்துள்ள நாரிழை திசு அடுக்கு டியூனிகா அல்புஜினியா என அழைக்கப்படுகிறது. இந்த வெளிர் நிறத்தில் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் டியூனிகா அல்புஜினியாங்கிற அடுக்கு. Many septa from this layer divide the testis into pyramidal lobules in which lie seminiferous tubules, cells of Sertoli and the Leydig cells, that is interstitial cells.
இந்த மொத்த விந்தகமும் டியூனிகா அல்பூஜினியாங்கிற இந்த அடுக்கு இருக்கு இல்லையா, லேயர், இந்த லேயரினுடைய இடைச்சுவரினால்தான் இந்த வரி வரியா கோடு வருது பாருங்க, இதுதான் இடைச்சுவர்னு அர்த்தம். இந்த இடைச்சுவரினால் பிரமிடு போன்ற வடிவத்தில் விந்தகமானது பிரிக்கப்பட்டுள்ளது. பார்க்கறதுக்கு பிரமிடு மாதிரி இருக்கு இல்லையா, மேலே கூம்பாகவும் கீழே அகலமாகவும் முக்கோண வடிவத்தில் இருக்கு பாரு, அதனால தான் அதை பிரமிடு வடிவமாக சொல்றாங்க. அதில் செமினிஃபெரஸ் குழாய்கள், செர்டோலி செல்கள் மற்றும் லீட்டிக் செல்கள், அதாவது லீட்டிக் செல்கள்னா இடையீட்டு செல்கள் ஆகியவை அமைந்துள்ளன. செமினிஃபெரஸ் குழாய்கள்னா இங்க வந்து நூல் மாதிரி உள்ள சுத்தப்பட்ட மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அடுக்கடுக்காக பின்னலாக. இதுதான் செமினிஃபெரஸ் குழாய்கள், குழல்கள் அப்படின்னு சொல்றது. இந்த செமினிஃபெரஸ் குழாய் தான் இங்க வந்துட்டு ஜூம் பண்ணி பெருசா காட்டியிருக்கிறோம். மற்றும் செர்டோலி செல்கள் அப்படிங்கிறது அந்த செமினிஃபெரஸ் குழாயை கிராஸ் கட் பண்ணோன்னா, உள்ள கிராஸாக வெட்டி மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தோன்னா இந்த மாதிரி தெரியும். அதுக்குள்ள இங்க இந்த இடத்துல காட்டப்பட்டிருக்கு பாருங்க, இதுதான் செர்டோலி செல்கள் அப்படிங்கிறது. இந்த செல்கள் இந்த செமினிஃபெரஸ் குழாய்களுக்கு வெளிப்புறத்துல இந்த இங்க இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து லீட்டிக் செல்கள் அப்படிங்கிறது. இது வந்து இந்த உள்ள நீங்க பாத்தீங்கன்னா நிறைய நூல் மாதிரி சுத்தப்பட்டிருக்குல்ல, அந்த குழாய்களுக்கு இடையில் இந்த லீட்டிக் செல்கள் அமைந்திருக்கும். The process of spermatogenesis takes place in the seminiferous tubules. விந்தணுவாக்க நிகழ்வானது செமினிஃபெரஸ் குழாய்களில் நடைபெறுகிறது. அதாவது இந்த கிராஸ் கட்டில் பார்த்தீங்கன்னா இந்த செமினிஃபெரஸ் குழாய்க்குள் தான் விந்தணு உருவாக்கப்படுகிறது. The Sertoli cells are the supporting cells and provide nutrition to the developing sperms. இந்த செர்டோலி செல்கள் இருக்கு இல்லையா, இந்த செர்டோலி செல்கள் இந்த விந்தணு உருவாக்கத்திற்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய செல்களாக உள்ளன. என்ன ஆதரவு கொடுக்குது அப்படின்னாக்கா, இந்த விந்தணு உற்பத்திக்கு தேவையான உணவூட்டத்தை, அதாவது எனர்ஜி, ஆற்றலை வந்து இந்த செர்டோலி செல்கள் தான் வழங்குகிறது. The Leydig cells are polyhedral in shape and lie between the seminiferous tubules and secrete testosterone.
It initiates the process of spermatogenesis. இந்த லீட்டிக் செல்கள் இது வந்து இந்த செமினிஃபரஸ் குழாய்களுக்கு இடையில் அமைந்து அப்படின்னாக்கா இது வெளிப்புறத்தில் இங்கே தெரியுது இல்லையா, நூல் மாதிரி, அதுக்கு இடையில இருக்கிற இடைவெளியில தான் இந்த லீட்டிக் செல்கள் அமைஞ்சிருக்குது. அங்கே இருந்துக்கிட்டு இது டெஸ்டாஸ்டிரானை சுரக்கிறது. அந்த டெஸ்டாஸ்டிரான் சுரக்கும் பொழுது இங்கே வந்து விந்தணுவாக்கம், அதாவது விந்தணு உற்பத்தி துவங்குகிறது. Let us study about female reproductive organ, structure of ovary on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.